அழகெல்லாம் உனக்கு பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தாண்டி பிடிக்கும்.
பிடிக்காது.
பார்த்த உடனே பிடிக்கிறதுக்கு நான் அல்டிமேட் அஜித் குமாரா நானு?
டேய், நான் யாருக்கும் எட்டாத கனி, உன்னால எட்டி பறிக்க முடியாது. மரியாதை சொல்றேன், வந்து வேலை பார்த்து போடா போடான்னு.
ஓ வாடா போடான்னு சொல்லாத, மாமான்னு சொல்றி பட்டுன்னு மனசு இறங்கிடும்.
ஏன் என்னால சொல்ல முடியாதா?
மொத்தம் தர முடியாதா?
தர முடியாது, முடியாது.
சத்தியா அடி மல்லி பூ வச்சி வச்சி வாடுதே, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து ஆரியா அடி மல்லி பூ வச்சி வச்சி வாடுதே, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே.
என்ன?
அடி எப்போ வர்ற போற, அடி எப்போ வர்ற போற, நீ எப்போ வர்ற போற, அடி குட்டி நல்லா கோவா வந்து கூட்டம் தர போற.
ஐயோ,
அடி பாவி ஆடுறேன் பாடுறேன், கொஞ்சம் பெரிய மனசு பண்றியே.
என்னடா? ஆறு பாரு. டேய், எதுக்கு பெரிய மனுஷன் பண்ணுவாங்க?
இந்த இடத்துல யாருக்கும் தெரியாம என் தலை எழுத்து ஒருத்தவன் காலில் கூட விழ மாட்டேன்.
யாருக்கும் தெரியாம உன் தலை எழுத்து. டேய், கேவலம் ஒரு முத்தத்துக்காக ஒரு பொம்பளை கால விரியே, உனக்கு வெக்கமா இல்ல?
என்ன கேட்டா?
கேவலம் ஒரு முத்தத்துக்காக ஒரு பொம்பளை கால விரியே, உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்டேன்.
அடி பாவியா, வெக்கத்தை பார்த்தாங்க வேலை நடக்குமா?
என்ன ஏய், என்ன வேலை நடக்குமா?
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
தெரியாது.
இதுல உயிரே போகுதுன்னா கூட இது வரைக்கும் பாரு ஆம்பளைங்க, அவங்க காலில் ஒரு போது நான் சத்தியமா விழ மாட்டேன்.
போதுனா கூட ஆம்பளைங்க விழமாட்டேன்.
எனக்கு ஒரு வேலை ஆகணும்னா இந்த பொம்பளைங்க காலில் பொசுக்கு பொசுக்குன்னு
ஆகணும்டா கால. ஐயோ,
ஏன் கேள, இதுல கொஞ்சம் வீக்கு நானு.
ஏன் கொஞ்சம் கிடையாது, ரொம்ப வீக் ஆகி போய் குட்டு தர போய்க்கிற நீ.
இந்த மாதிரி அவர் கூட வீக்கு போல சிரிச்சுக்கிறார் போய் சம்பாதிக்கா.
டேய், உன் வீட்டுல அக்கா தங்கச்சி யார் வருது? அங்க போய் கேட்கறது முத்தத்தை.
என்ன சொன்ன?
உன் வீட்டுல அக்கா தங்கச்சி யார் வருது? அங்க போய் கேட்கறது முத்தத்தை.
அடி பாவி, நான் உள்ள இருந்தா நான் ஏன் இங்க வந்து லொட்டு போட்டுங்கிறேன்?
என்ன? டேய், மானகட ஜென்மம்டா, மானகட ஜென்மம்.
என்னம்மா மானம் கட்டம் தாண்டி ஊருக்கு பெரிய மனுஷன் கம்முன்னு இருப்பாங்க. அதுக்கு ஒருத்தர் கை தூக்கிறார் பேரு.
டேய், உன்னை பார்த்தா முத்தோட என்ன வரல. உன் மூஞ்சியை பார்க்கும் போது வாந்தி வருதுடா, வாந்தி வருது.
என்ன வருதா? அந்த வாந்தி எடுக்க வைக்கத்தான் இங்க நான் வந்துக்கிறேன்.
நீ எந்த வாந்தி எடுக்கண்டா?
ஐயாவுக்கு மூணு மாசம் டைம் வேணா, ஒரே மாசத்துல நீ லபாக்கு தான்.
டைம் வேணா. அவ்வளவு திறமையா நான் வருவேன் உள்ள.
உள்ள வந்து பாரு, காட்டுறான். வந்தா தான் தெரியும்.
டேய், மரியாதை சொல்றேன், இந்த இடத்துல போயிட்டா உனக்கு நல்லது எனக்கு நல்லது. தொடப்பாடு எடுத்து வச்சுக்கோ, ஏழுல இருந்து இரவுல பிஞ்சு இருப்பேன்டா.
நீ தொடர்பு காட்டீங்களா? அடி யாருன்னா செருப்பு இருந்தா செருப்பு வாங்கி கூட நாலு அடி அடிச்சிடு.
அடி அடி, கேளு கேளு.
ஓத்தான் கேளு, உங்க அப்பா கேளு, எப்படி அப்புறம் எனக்கு கூட கேட்டுக்கோ.
ஏண்டா இதெல்லாம் ஒரு பழப்பாட உனக்கு?
எதுக்குமே ஜென்மத்தை யாரு என்ன கேட்டாலும் நம்ம தலையெழுத்து வாங்கிதான் ஆகணும்.
நீ எந்த ஜென்மம் எடுத்தாலும் சரி, உன்னை கட்ட நமக்கு தர முடியாதா?
மொத்தம் தர முடியாதா?
தர முடியாது, முடியாது.
அடி ஆசை ஒரு வகை மாயை ஒரு சுவை.
ஐயோ.
வாடியா.